கொழுக்கட்டை செய்யும் போது இந்த ஒரு பொருளை சேர்த்து கொழுக்கட்டை செஞ்சு பாருங்க. விரிசலே இல்லாமல் பல மணி நேரம் ஆனாலும் பஞ்சு போல இருக்கும். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கிளாஸ் பச்சரிசி மாவு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதில் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் மாவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து கட்டியே இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். அடிக்கனமான ஒரு பாத்திரத்தில் கரைச்ச மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறம் தான் அடுப்பு ஆன் பண்ணணும். இது கூடவே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கிளறி எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்காக சேர்த்தோம் அப்படின்னா பல மணி நேரம் ஆனாலும் கொழுக்கட்டை பஞ்சு போல வெடிப்பே இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க, மாவுல விரிசலே இல்லை. மாவை நல்லா கிளறி எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். அதுக்குள்ள பூரணம் ரெடி பண்ணிடலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் தேங்காய் துருவல் சேர்த்து தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே அரை கப் வேர்க்கடலை பவுடர் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலைக்கு பதில் எள்ளு பொட்டுக்கடலை பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் 3/4 கப் ஜாங்கிரி பவுடர் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமா ஏலக்காய் தூள் சேர்த்து கிளறி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இது ஆறட்டும். மாவை ரொம்ப அழுத்தி பிணையக்கூடாது. மாவை ஒன்று மட்டும் சேர்த்தா போதும். மாவுல இருந்து ஒரு சின்ன உருண்டையா எடுத்துக்கலாம். வாழை இலையில கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கு மேல மாவை வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு கவர் போட்டு கிளாஸோட பேக் சைடு வச்சு இந்த மாதிரி சுத்தி சுத்தி அழுத்தி விட்டீங்க நல்லா ரவுண்ட் ஷேப்ல கிடைக்கும். தேவையான அளவு பூரணத்தை வச்சுட்டு வாழை இலையை இந்த மாதிரி மடக்கிட்டு அதை ஓரங்களை நல்லா கையால லைட்டா அழுத்தி விட்டுக்கலாம். அச்சே இல்லாம கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டோம். கொழுக்கட்டையோட ஷேப் இன்னும் நல்லா இருக்குன்னா ஒரு கிண்ணத்தை மாவு மேல வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்துட்டீங்கன்னா சூப்பரா கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இட்லி பாத்திரத்துல வாழையில வச்சிருக்க அதுக்கு மேல கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா விரிசலே இல்லாம பஞ்சு போல சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி ஆயிரும்.